வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. Jio, Airtel, Vodafone, Idea, B S N L இது போன்ற டெலிகாம் நிறுவனங்களுக்கு முக்கிய கட்டுப்பாடுகளை மத்திய அரசின் தொலைத்தொடர்பு துறையானது விதித்துள்ளது. இந்த விதிகள் ஏப்ரல் பதினைந்து முதல் அமலுக்கு வருகின்றன. இதனால் காலம் காலமாக டெலிகாம் கஸ்டமர்கள் பெற்று வந்த முக்கிய சேவை நிறுத்தப்பட இருக்கிறது. சிம் கார்டு யூஸ் பண்ணுற அனைவருக்கும் இந்த விதிகள் பொருந்தும். இப்போது ஜியோ, ஏர்டெல், விஐ, பிஎஸ்என்எல் போன்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கான விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. அதாவது இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த யூஎஸ்எஸ்டி அடிப்படையிலான அழைப்பு பகிர்தல் சேவையை நிறுத்த மத்திய தொலைத்தொடர்பு நிறுவனம், அதாவது ட்ராய் வந்து உத்தரவிடப்பட்டுள்ளது. அதாவது யூஎஸ்எஸ்டி, அதாவது star one two three hash இந்த மாதிரினா போடுவோம்ல, அதுதான் யூஎஸ்எஸ்டி மெத்தடு. அதில் மற்றெல்லாம் ஒர்க் ஆகும். அந்த நம்பரை போட்டு கால் ஃபார்வேர்டிங் பண்ண முடியும். ஒரு குறிப்பிட்ட ஒவ்வொரு சிம்முக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை போட்டு எந்த நம்பருக்கு ஃபார்வேர்ட் பண்ணணுமோ அந்த நம்பரை அடித்து ஹேஷ் போட்டு ஓகே பண்ணால் கால் ஃபார்வேர்ட் ஆயிரும். அந்த சேவையை நிப்பாட்டியிருக்கிறாங்க. இனிமேல் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபோனை வாங்கி கால் ஃபார்வேர்ட் பண்ண முடியாது. இந்த வசதியை மாற்று வழியில் கஸ்டமர்களுக்கு வழங்க டெலிகாம் ஆப்ரே ஆப்ரேட்டர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது உங்கள் நம்பருக்கு வரும் கால்களை மற்றொருவருக்கு ஃபார்வேர்டு செய்து கொள்ள முடியும் இதுக்கு முன்னாடி. இனிமேல் வந்து அந்த அந்த ஈஸி மெத்தடில் முடியாது. அதை கால் ஃபார்வேர்டு பண்ணுறதுக்கு வேறு ஆப்ஷனை கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி யூஎஸ்எஸ்டி மூலமாக கால் ஃபார்வேர்டிங் மூலமாக உங்களை ஈஸியாக ஏமாற்றிட முடியும். அர்ஜென்ட்டாக ஒரு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு உங்கள்கிட்ட ஃபோன் கேட்பாங்கன்னா ஜஸ்ட்டு உங்களை பற்றி ஆல்ரெடி டீட்டெயில் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களோட ஓடிபி மட்டும் தான் அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கும். ஜஸ்ட் ஒரு ஃபோன் வாங்கி உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசி அந்த கால் ஃபார்வேர்டிங் பண்ணி அந்த ஓடிபி கால் எது வந்தாலும் அவங்களுக்கு வந்து வர்ற மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு சேஃப்டிக்காக இந்த சேவையை நிப்பாட்டியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இந்த யூஎஸ்எஸ்டி கால் ஃபார்வேர்டிங் சேவை தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த கால் ஃபார்வேர்டிங் பண்ணுறதுக்கான வசதியை வந்து வேறு வழியில் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை பற்றின அறிவிப்பு கூடிய சீக்கிரம் வெளியாகும். தெரியாத நபர் யார் ஃபோன் கேட்டாலும் இறக்கப்பட்டு கொடுக்காதீங்க. அப்படியே ரொம்ப வற்புறுத்தினா நீங்கள் பக்கத்தில் இருந்துக்கிட்டு ஸ்பீக்கர் போட்டு கால் ரெக்கார்டிங்கே பண்ணி அதுக்கு பிறகு கொடுங்க. சே, ஒரு சின்ன உதவி கூட பண்ண மாட்டேங்காங்களே அப்படின்னு அவங்க நினச்சாலும் பரவாயில்ல. ஏன்னா எவன் நல்லவன் எவன் கெட்டவன் யாருக்கும் தெரியாது. இறக்கப்படுறவன் தான் பாதிக்கப்படுவான். நன்றி, வணக்கம்.